வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதம் வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னால் முட்டையை வச்சு ஒரு பக்கோடா எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு எவ்வளவு வீட்டில் நிறைய பேர் இருந்தால் நிறைய முட்டை சேர்த்துக்கிறேங்க. நான் 3 முட்டை வச்சு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம 3 முட்டை எடுத்துக்கிறோங்க. இங்கே இது எடுத்துக்குவோம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து, எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு, கடலை மாவுக்கு கொஞ்சம் தான் போடணும். இதை போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு வரும். பக்கடா வந்து இந்த மாதிரி சதாப்பு தானே அடித்தாவே போதுங்க. இப்போ 1 கப் கடலை மாவு, இது ஒரு 150 மாவு இருக்கும். இதோட நம்ம மொறுமொறுப்புக்காண்டி அரை கப் பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு இல்லாட்டினா சோள மாவு, சோள மாவும் சேர்த்துக்கலாம், பச்சரிசி மாவும் போட்டுக்கலாம். அரை கப் சேர்த்துப்போமா. சேர்த்துக்கிட்டு மல்லித்தழை கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு போட்டு அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்காண்டி 1 ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியும் முட்டையில் இருக்க பசையுமே போதுங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி பிணைவோம். இப்படி 2 முட்டையை ஊற்றி பிறகு காமிக்கிறேன். முட்டை ஊற்றிட்டேங்க. இப்போ பிணைஞ்சுக்குவோம். தண்ணி சேர்க்க வேண்டாம். வெங்காயத்துலேயும் முட்டையில் இருக்கிறது தண்ணியே போதும். பக்கடா தானே, கெட்டியாக இருந்தால் போதும். நல்லா பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். பக்கடா கலர்ஃபுல்லாக இருக்கிறதும் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். நான் வீடியோக்காண்டி கொஞ்சம் கலராக இருக்கட்டும்னு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பக்கடா பதத்துக்கு பிணைஞ்சாச்சு. வாங்க பொரிக்கலாம். கேஸை ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கிள்ளி கிள்ளி போட்டு பிணைஞ்ச மாவை பொரிப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பக்கடா பதத்துக்கு வந்துருச்சு. கிள்ளி கிள்ளி போட்டு பொரிப்போம்.
இது வித்தியாசமாக டேஸ்ட்டில் செமையாக இருக்குங்க. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னா பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்க. எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம எப்போதுமே அடுப்பை குறைச்சிக்கணும். அடுப்பை குறைச்சிக்கணும். பக்கடா வேகட்டும். நம்ம குட்டி குட்டியாக தான் போட்டோம். எப்படி முட்டை சேர்த்ததுனால எல்லாம் பிசு பிசுன்னு உப்பி உப்பி கிடக்கு பாருங்க. அதனால் சின்ன சின்ன பீஸாகவே முடிஞ்ச மட்டும் நீங்கள் கிள்ளி கிள்ளி இப்படி போடுங்க. மாவை எடுத்து நான் காமிச்சல அது மாதிரி போடுங்க. முடிஞ்ச மட்டும் என்னால் முடிஞ்ச மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்லி காமிக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. நல்லா வேகட்டும். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எடுத்தாச்சுங்க. திரும்பியும் நம்ம குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி போட்டு பொரிப்போம். சோள மாவும் என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். கவலைப்படாதீங்க, எது வேணாலும் போடலாம். எது வேணால் பச்சரிசி மாவு இல்லாட்டினா சோள மாவு, ரெண்டு மாவில் எதை வேணாலும் போடலாம். குட்டி குட்டியாக அப்படி கிள்ளி கிள்ளி போட்டோம்னா சூப்பராக மெது பக்கடா மாதிரி இருக்கும். பாருங்கள், பொரிச்சதை காமிக்கிற பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நம்ம முட்டை பக்கடா ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பு கிறிஸ்பியாக கிடைக்கணுன்னா சோள மாவை சேர்த்துக்குங்க. பச்சரிசி மாவை கடலை மாவை கொஞ்சமாகவும் அதை கூடையும் சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் மொறுமொறுப்பு கொடுக்கும். இது மொறுமொறு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மொறுமொறுன்னு தான் இருக்குது, நல்லா வெந்திருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து வீட்டில் உள்ளவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.